நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக கிளீன் போல்டு, முதல்வர் ஸ்டாலினுக்கு நேரடியாக எச்சரிக்கை விடுத்த அமித்ஷா. அது மட்டும் இல்லாம இணையதளத்துல நம்ம முதல்வருடைய மனைவி துர்கா ஸ்டாலினுடைய வீடியோ செம வைரலா போகுது. ஸோ இது அத்தனையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்பாக, திங்க் டேங்க் என்ற அமைப்பானது தமிழகம் முழுவதும் வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்குது. அந்த கருத்து கணிப்புல திமுகவுக்கு பேர் அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி காத்திருக்குது. உடனடியாக அந்த அமைப்பு தந்த ரிசல்ட்டை கையில் வச்சுக்கிட்டு நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்கிட்டாரு. நேத்து ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களையும் அழைச்சிட்டாரு, ஆலோசனை செஞ்சிருக்காரு. இப்படி திங்க் டேங்க் என்ற அமைப்பானது தமிழகம் முழுவதும் சுற்றி திரிந்து என்ன சர்வே எடுத்தது, அந்த சர்வேல என்ன ரிசல்ட் வந்தது, அதையும் நம்ம சேர்த்தே பார்க்க போறோம். முதல்ல நம்ம ஸ்டாலின் ஐயா மனைவி இருக்காங்கல்ல, அவங்க வீடியோ இணையதளத்துல செம்ம வைரலா போயிட்டு இருக்குதுங்க. அந்த வீடியோவை பார்த்த பிறகு எனக்கு மூன்று கருத்து உதயமாச்சு. அதனால அது என்ன கருத்துக்கள் என்று நான் முதல்ல உங்ககிட்ட பகிர்ந்து கொள்றேன். முதல்ல வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவில் நம்ம துர்காமாவை பொறுத்த வரைக்கும் ஒட்டகங்களுக்கு பூஜை செய்கின்றார்கள். இதன் மூலமாக துர்கா ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டீங்கன்னா, சனாதனம் என்ன சொல்கிறதோ அப்படியே நாங்க அதை ஏற்கின்றோம், அதுக்குள்ள போய் நாங்க ஆராய்ச்சி செய்வது கிடையாது. இது பகுத்தறிவுக்கானதா இல்ல பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதா, இது மூட நம்பிக்கையா, மற்றவங்க கேலி பண்ணுவாங்களா, இல்ல நம்ம வீட்டில் ஏற்பாங்களா, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் கோபப்படுவாங்களா, அதை பத்தியெல்லாம் நாங்க கவலையே படலை. எங்களுடைய பாரம்பரியம், எங்களுடைய சனாதனம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே நாங்கள் கடைபிடிக்கிறோம். அதனால இதுல மூட நம்பிக்கை என்று யார் விமர்சனம் பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு நம்பிக்கை இருக்குது. என் முன்னோர்கள் இதன் மூலமாக பலன் பெற்றிருக்கின்றார்கள். அந்த வழி வழியாக வந்தவன் நான். அதனால நான் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டகங்களுக்கு பூஜை செய்யறேன். நீ எப்படின்னா பார்த்து சிரிச்சுட்டு போ. என்னுடைய சனாதனத்தை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்லாது, ஏமாத்தாது. அதனால சனாதனத்தை முழுமையாக நாங்க நம்புகின்றோம். எங்க வீட்டிலே வந்து சனாதனத்தை எதிர்ப்பார்கள். அவங்க கொள்கை அவங்களுக்கு, என் கொள்கை எனக்குங்க அப்படின்னு வந்து துர்கா ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ மூலமாக நம்மளுக்கு சொல்ல வராங்க. ரெண்டாவது என்ன தெரியுமா? கடவுளே கிடையாது. துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஒட்டகங்களுக்கு பூஜை பண்றதை வச்சு நாம என்ன முடிவுக்கு வரலான்னு கேட்டீங்கன்னா, கடவுளே இல்லை என்பதை அவங்க ஒவ்வொரு தேர்தலின் போதும் வந்து பார்த்தீங்கன்னா துர்கா ஸ்டாலின் அவர்கள் நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். ஏன்னா 2021க்கு முன்பாக கோயில் கோயிலா போன வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆயிருக்கும். அதே மாதிரி 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கோயில் கோயிலா போன வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆயிருக்கும். இப்போ 2026 வந்தாச்சு. இப்போ 2026ல கோயில் கோயிலா போன வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆகும். அது மட்டும் இல்லாம நம்ம முதலமைச்சருடைய மருமகன் இருக்கின்றார் சபரீசன். அவர் 2024ல ஒரு யாகம் நடத்தினார். எங்க நடத்தினார் தெரியுமா? அவருடைய பிறந்த ஊரா இருக்கக்கூடிய திருச்செந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா துஷ்ட சம்ஹார யாகம் நடத்தினார். இந்த யாகத்தின் மூலமாக தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும், திமுக எதிராக இருக்கக்கூடிய எதிரிகள் தோற்க வேண்டும் என்பதற்காக திருச்செந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா துஷ்ட சம்ஹார யாகம் நடத்தினார். அந்த யாகம் வந்து பாத்தீங்கன்னா 2024ல அவருக்கு கை கொடுத்திருக்கிறான். அதனால 2026ல எந்த கோயிலுக்கு போகணும், அதோட எதுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு ஜோசியர் சொன்னாங்களோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோயிலுக்கு போய் ஒட்டகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கடவுளை நம்புறது கிடையாது. இந்துக்கள் கோபப்பட்டு விடக் கூடாது. நம்ம வீட்டுக்காரு, நம்முடைய மகன், திமுக இருக்கக்கூடிய பரிவாரங்கள், திராவிட கழகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்து மதத்தையும் சனாதனத்தையும் தாறுமாறா கிழிக்கிறாங்க. அதனால தபாரியா ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் யாருடைய நம்பிக்கையிலும் தலையிடாதவரையா. அவங்க மனைவி கோயிலுக்கு போறாங்க, அவங்க விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா தலையிடாதவரையா, நம்ம விஷயத்துல தலையிட போறாரு. அவர் கொள்கை அவருக்கு, நம்ம கொள்கை நமக்கியா, எல்லோருக்கும் வாய்ப்பு வழங்கக்கூடியவர் தான் ஸ்டாலின் அப்படின்னு காட்டுறதுக்காக அவங்க இப்போ கோயிலுக்கு போயிருக்காங்க. உண்மையாகவே கடவுள் இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு வாக்குக்காக கோயில் கோயிலா போயிட்டு இந்துக்களை ஏமாற்றுவதற்காக இப்படி சுற்றி வந்து பூஜைகள் செய்யறாங்க இல்லையா, அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கணும் இந்த கடவுள். ஆனா கடவுளை பொறுத்த வரைக்கும், துர்கா ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஆத்மாத்மா போலனா கூட அரசியலுக்காக போயிட்டு வர்றாங்க. ஆனா அந்த கடவுள் ஏன் இதை அனுமதிக்குது? அதனால துர்கா ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பூஜை செய்வதன் மூலமாக ஊர் உலகத்துக்கு அவங்க காட்டுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் இல்லை, கடவுள் இருந்தார்னா கண்டிப்பாக தண்டிப்பார் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாங்க. மூன்றாவதாக என்ன தெரியுமா, நம்ம துர்கா ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஆத்மாத்மாக கோயிலுக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஸ்டாலின் ஐயா இருக்காங்களே, ஸ்டாலின் ஐயா அவங்க என்னதான் இந்து மதத்தை எதிர்த்து பேசினாலும் அதனுடைய பாவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டாலின் ஐயாவை சேரக்கூடாது, அதுக்கு பிராயசித்தமாக நம்ம போனோம் அப்படின்றதுக்காக அவங்க நிஜமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இறை நம்பிக்கையுடன் போயிட்டு முழு ஈடுபாடுடன் வந்து சாமியை வணங்கலாம். ஆனால் அது அவங்க குடும்பத்தையும் காப்பாத்துது, அவங்க அரசியலையும் காப்பாத்துது. அதனால ஆழ்ந்த நம்பிக்கையின் காரணமாக கூட போயிருக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பேசுனது என்ன தெரியுமா, மக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துர்கா ஸ்டாலினுக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்குது, அதனால தான் ஒட்டக யாகத்தையே பண்றாங்க, ஒட்டகத்துக்கு பூஜையே பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறதுக்காக அப்படி செய்யறாங்க. நம்ம முதல் விஷயம் பேசணும். ஆனா கடைசியா சொல்ற விஷயம் என்ன தெரியுமா, உண்மையாகவே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை தான் இப்ப வெளிக்கொண்டு வந்து காட்டுறாங்க. அவங்க போகின்ற பொழுது யாரையும் கேமராமேன் கூட்டு போறது கிடையாது, <laughs> அப்படி நம்ம நினைச்சுக்க வேண்டியதுதான். ஆனா துர்கா ஸ்டாலின் அவர்கள் எங்க போனாலும் பின்னாடியே ஒரு கேமராமேன் போவான். கோயில் கோயிலா போய் அவங்க என்ன பண்றாங்களோ அந்த வீடியோவோ போட்டோவோ எடுத்து போட்டுருவான்னு வச்சுங்களேன். என்னுடைய தனிப்பட்ட விவரங்களை எதற்காக பொது வெளியில் எடுத்து போடுறீங்க அப்படின்னு வந்து இது தவறான பழக்கம் என்று இதுவரைக்கும் துர்கா ஸ்டாலின் அவர்கள் கண்டித்திருக்கின்றார்களா? அந்த அளவுக்கு துர்கா ஸ்டாலினும் திமுக இருக்கிறவங்களும் கருத்துரிமைக்கு முன்னுரிமை கொடுக்குறவங்க.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளம்பரம், வாக்கு அரசியலுக்கானது, இதெல்லாம் ஒரு பிரச்சாரம், அவ்வளவுதான் நாம எடுத்துக்கணுங்க. இவன் உண்மையாகவே வந்து ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர்களா என்று நமக்கு தெரியல. ஆனால் நம்ம முதல்வரை நேரடியாக எச்சரிக்கை விடுத்த நம்ம அமித்ஷா என்ன சொன்னாரு அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கும். திமுக கிளீன் போல்டு அப்படின்னு நம்ம அமித்ஷா சொல்லியிருக்கிறாருங்க. நம்ம அமித்ஷா பொறுத்த வரைக்கும் குஜராத் போனாருங்க. அங்க விளையாட்டு தொடர்பாக ஒரு 1500 கோடிக்கு அடிக்கல் நாட்டினாருங்க. அகமதாபாத் மாநகராட்சியினுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுதுதான் நம்ம அமித்ஷா என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறை வெற்றி பெற்றிருக்கின்றார். இது நேரு காலத்துல அப்படி வெற்றி பெற்றார்கள். சுதந்திரம் அடைந்திருந்த பொழுது மக்கள் பார்த்தீங்கன்னா வேற கட்சியே இல்லை, அதனால தொடர்ந்து காங்கிரஸை தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலத்துக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஒருத்தர் வெற்றி பெறுகின்றார் என்றால் அது சாதனை. ஏன் மோடி அவர்களை தேர்ந்தெடுக்கிறான்னு கேட்டீங்கன்னா, வளர்ச்சி அவர் பக்கத்துல இருக்குது. நீங்க 2014 இருந்து 2025 வரைக்கும் பாருங்க, கிட்டத்தட்ட 11 ஆண்டு காலம் வந்து நம்முடைய மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அயராது உழைக்கின்றார். 2014 என்ன வளர்ச்சி இருந்து 2025 என்ன வளர்ச்சி இருக்குது, உலக நாடுகள் நம்மளை எப்படி பார்க்குது, இல்ல நம்ம நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது, எல்லாம் செக் பண்ணி பாருங்க. அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு வளர்ச்சியை கொடுத்திருக்கிறாரு. மோடி தான் ஆட்சியாள வேண்டும் என்று மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம 2014 வெற்றி பெற்ற பிறகு தொடர்ந்து பல மாநிலங்கள்ல வெற்றி பெற்று கொண்டு வருகின்றோம். நம்ம ஹரியானா பாருங்க, ராஜஸ்தான் பாருங்க, மத்திய பிரதேசம் பாருங்க, பீகார் பாருங்க, குஜராத் பாருங்க, அசாம் பாருங்க, மணிப்பூர் பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கெல்லாம் பாஜக தொடர்ந்து வெற்றி பெற்றதோ அதெல்லாம் குறிப்பிட்டு கொண்டு இருக்கின்றார். அதே மாதிரி எதிர்க்கட்சிகள் மீது மக்களுக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு கொள்கையும் இல்லை, நாடு முன்னேற வேண்டும் என்ற திட்டமும் இல்லை. அவங்க கிட்ட இருப்பது பொய், புரட்டு, ஏமாற்று வேலை, சிறுபான்மையரை ஆதரிப்பது, அதுக்கப்புறம் வாக்கரசியலுக்காக தலித் மக்களை பற்றி பேசுவது, ஊழல், இப்படிதான் எதிர்கட்சிகளுடைய கொள்கையும் கோட்பாடும் இருக்கிறது. ஆனா நமக்கு அப்படி கிடையாது. அதனால 2026 தேர்தலில் திமுகவும் திரிணாமுல் காங்கிரசும் துடைத்து எறியப்படும். பீகார் தேர்தல் அதுதான் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதனால ஸ்டாலின் ஐயா அவர்களே, மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு ரெடியா இருங்க. தமிழகத்துல திமுக துடைத்து எறியப்படும், என்டிஏ கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குஜராத்ல போய் பேசியிருக்கின்றாரு. எனக்கு தெரிஞ்சு மேற்கு வங்காளத்துல வெற்றி பெறலாம், ஆனா குஜராத்ல இருந்துகிட்டு தமிழ்நாட்டை பற்றி பேசுகின்ற போது தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெறுமா என்பது எனக்கு ஒரு சந்தேகமா தான் இருக்கிறது. ஏன்னா திமுக கூட்டணி வலிமையா இருக்குன்னு தெரியும், கையில பணமும் இருக்குது, ஆட்சி கட்டிலும் இருக்கின்றார்கள், அவங்க கிட்ட நிறைய நிர்வாகியும் இருக்கின்றார்கள், 24 மணி நேரம் ஆலோசனையிலே இருக்கின்றார் முதல்வர். அதுலயும் பாஜக என்ற பூச்சாண்டியை வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல எதிரியா காட்டி சித்தரித்துக் கொண்டே இருக்கின்றார். நடுநிலை என்று சொல்றவங்க கூட பாஜக ஏற்க மறுக்கின்றார். அந்த அளவுக்கு ஊடகமானது திமுக ஆதரவா இருக்குது. இப்படி இருக்கின்ற தருணத்துல எப்படி தமிழகத்துல திமுகவை நம்ம உள்துறை அமைச்சர் தொடைத்து எறிவார்னு தெரியல. ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இத்தனை நாளும் நேரடியாக எச்சரிக்கை விடுக்காத நம்ம அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு ஜாக்கிரதையா மூட்டை முழிச்ச கட்டிக்கிட்டு ஓடுறதுக்கு ரெடியா இருங்க, தமிழகத்துல திமுக தொடர்ச்சி எரியப்படும் 2026 தேர்தல் அப்படின்னு சவால் விட்டுருக்காருன்னா வெற்றி பெறதுக்கான வியூகத்தை வகுத்துட்டாரு அப்படின்றது நல்லா தெரியுது. ஏன்னா அமித்ஷா பொறுத்த வரைக்கும் வார்த்தையை விட்டாருன்னு வச்சுங்களேன், அதை ஜெயிச்சு காட்டுவார். அப்படி ஜெயிச்சு காட்டலன்னு வச்சுங்களேன், ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், அதுலயும் இந்திய அரசியல்ல சாணக்கியர் என்று பெயர் எடுத்தவர், அவர் தமிழ்நாட்டில் தோத்துட்டாருன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அமித்ஷாவுடைய வியூகம் தமிழ்நாட்டில் எடுக்கவே இல்லை. குட்டிக்காரன் அடிச்சு பார்த்துட்டாங்க 2019, 2021, 2024, 2025 பாஜகவை தமிழக மக்கள் ஆதரிக்கவே இல்லை. அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா 2019, 2021, 2024 அதுக்கெல்லாம் வியூகம் வகுக்காம இருக்கலாம். ஆனா 2025 முழுக்க முழுக்க கூட்டணி அமைப்பதில் இருந்து, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கே வராம இருந்தார், அவரை கழுத்தை பிடிச்சி இழுத்து என்டிஏ கூட்டணியில சேர்த்திருக்கின்றார்கள். அந்த மாதிரி கூட்டணி அமைப்பதில் இருந்து, ரெண்டாவது தேர்தல் வியூகம் வகுப்பதில் இருந்து பாஜகவுக்கு தேர்தல் பொறுப்பாளர்களை புதுசா போட்டவர், அந்த புதுசா போட்டவங்க கூட பாத்தீங்கன்னா பீகார் தேர்தலில் வெற்றி பெற்று காட்டினவங்க, ராஜஸ்தான்ல வெற்றி பெற்று காட்டினவங்க, மத்திய பிரதேசத்தில் வெற்றி பெற்று காட்டினவங்க, இந்த மூன்று தேர்தலையும் எதிர்கொண்டு வியூகம் வகுத்தவர்களை தமிழ்நாட்டுக்கு போட்டாங்க. இத்தனையும் மெனக்கிட்ட பிறகு அமித்ஷா அவர்களால் 2026 வெற்றி பெறவே முடியல. 2025 இருந்து 2026 வரைக்கும் மெனக்கிட்டாங்க. ஆனா நம்மளை தோக்கடிக்க முடிஞ்சுதா? அமித்ஷா பொறுத்த வரைக்கும் வெத்து வேட்டு அப்படின்னு ஒரு புகழுக்கே களங்கமாயிடும். அதனால வார்த்தையை விட மாட்டார். ஆனால் இன்னைக்கு வார்த்தையை விட்டிருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? திமுகவுக்கு சங்கூத போறாரு அப்படின்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதற்கான வியூகத்தை வகுத்துட்டாருன்னு தெரியுது. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் இவ்வளோ ஆவேசமா களமிறங்குது, என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் அவர்களே வந்து காசு கொடுத்து திங்க் டேங்க் அப்படின்ற ஒரு ஆய்வு நிறுவனத்தை களத்தில் இறங்கி திமுகவுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குது, எவ்வளவு வெற்றி பெறுவோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு நடத்தியிருக்கின்றார்கள். ஆனா ஆய்வு ரிப்போர்ட் என்னது வந்திருக்குது? திமுகவில் உட்கட்சி பூசலானது உச்சம் தொட்டு இருக்கிறது. அந்த உட்கட்சி பூசலை மட்டும் நீங்க தீர்க்கலன்னு வச்சுங்களேன், சோலி முடிஞ்சது. உட்கட்சி பூசல் காரணமாக மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. மக்களிடையே வந்து திமுக காரங்க நெருக்கமா இல்லை. அதிகாரம் இருப்பதனால அவங்க கிட்ட போய் சொன்னா வேலை நடக்கும் என்பதனால மக்கள் திமுக எம்எல்ஏ கிட்டயோ இல்ல நாடாளுமன்ற மற்றும் நகராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர், மாநகராட்சி இந்த மாதிரி வார்டு கவுன்சில் வரைக்கும் போறாங்களாம். ஏன்னா பதவியில் இருப்பதனால. ஆனா திமுக ஆட்சியில் இல்லைன்னா அவங்க கிட்ட கூட போக மாட்டாங்களாம். அதனால ஏதோ செஞ்சு கொடுப்பதனால மக்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் மக்களுடைய நெருக்கமாக இருப்பது போல தெரியுதாம். ஆனா உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஓட்டு போடணும் என்ற எண்ணமானது மக்களிடையே இல்லை. திமுக காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே நெருக்கமா இல்லையா. அதனால உட்கட்சி பூசல் காரணமாக திமுக தோல்வியடைய வாய்ப்பு இருக்குது. நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கிட்ட இருந்து 20% வாக்குகளை பிரிக்கிறாரு. அதனால நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் திமுக தான் சிம்ம சொப்பனமா இருக்க போறாரு. வெற்றி பெறத்துக்கு கடினம். உட்கட்சி பூசலை தீர்த்து வைங்க, மக்களுடன் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா பேசி நெருக்கம் காட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனடியாக திங்க் டேங்க் அந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு தான் மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினாராம். கடந்த காலங்களில் விஜய் அவர்களுடைய தாக்கமானது எல்லா கட்சிக்கும் இருக்கும் அப்படின்னு பேசப்பட்டதான். ஆனா மற்ற கட்சியை விட திமுகவை தான் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காலி பண்றாராம். அது கடைசி நேரத்தில் திமுக தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். அது மட்டும் கிடையாது, நிரந்தரமாக தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து திமுகவை துடைத்தெறிப்பதற்கு விஜயே காரணமா இருக்கலாமா? நீங்க சந்தேகமா இருந்தீங்கன்னா ஒன் இந்தியாவில் செய்தி வந்திருக்குது, நீங்க ஒன்னா படிச்சு பாருங்க. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை இந்த மண்ணிலிருந்து அகற்றிடுவாரு, தொடச்சி எரிஞ்சிடுவாரு, அவருடைய ஒட்டுமொத்த வாக்கையும் அவர் தான் வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்குது. ஸோ என்னடா ஆளுங்கட்சியா இருந்து ஆயிரம் ஆயிரமா கொடுக்குறோம், மாணவர்கள் இருந்து மகளிர் வரைக்கும் இலவச பேருந்து விடுறோம், ஆனால் நம்மளை ஏன்டா மக்கள் நேசிக்கல? இளைஞர்கள்ல இருந்து நடுத்தர வயதினர் வரைக்கும் மாணவர்கள் இருந்து எல்லாம் விஜய் பக்கம் நோக்கி போறாங்களடா. அதாவது பணம் கொடுத்து அவங்கள நம்ம பக்கம் கட்டி போட்டு வச்சிருந்தோம். அதிமுக ஆரம்பத்திலிருந்தே விஜய் எதிர்த்தது. அதனால விஜய்க்கான ஆதரவாளர்கள் அதிமுகலும் இல்லை, பிஜேபியிலும் இல்லை. ஆனா திமுக விஜய் அவர்கள் ஆக்டரா இருக்கும் போது எதிர்கட்சியா இருந்ததுனால எல்லாரும் திமுக இருந்தாங்க. இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னே அங்க எல்லாம் ஓட்டாங்களாம். அதனால திமுகவுக்கு விஜயால மரண அடியா, கட்சியே அழிஞ்சிடுமா, ஒரு கட்சியே இருக்காதான். ஒன் இந்தியாவில் செஞ்சு வந்துருக்குது. திங்க் டேங்க் என்ற சர்வேயானது நம்ம முதல்வருடைய தூக்கத்தை கெடுத்திருக்குது. அதுல அமித்ஷா பொறுத்த வரைக்கும் மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு கரெக்டா காத்துருங்க, உங்களை துணை தெரிய போறோம், காலை நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி வேற எடுத்திருக்கிறாராம். ஸோ அதனால நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த பாருங்க, கட்சிக்காரங்க எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. அதே மாதிரி எஸ்ஐஆர் இருக்குல்ல, அதை ஒழுங்கா செய்யுங்க. பாதி கிணறு தாண்டிட்டோம், இன்னும் முழு கிணறும் தாண்டணும். வரைவு வாக்காளர் பட்டியலை வந்து பார்த்தீங்கன்னா சரி பாருங்க, நம்ம ஆளுங்க விட்டு போயிருக்காங்களா பாருங்க அப்படின்னு நேற்று மாவட்ட செயலர்கிட்ட ஆலோசனை வழங்கியிருக்கின்றார். திங்க் டேங்க் தந்த அறிக்கையும் அவங்க கிட்ட படிச்சிருக்கின்றார். எந்தெந்த மாவட்டத்தில் உட்கட்சி பூசல் இருக்குது என்று சொல்ல லிஸ்ட்டை கையில் எடுத்துக்கின்றாராம். எவன் வீணா வம்படிக்கிறானோ அவன்லாம் கட்சி விட்டே நீக்க போறாராம். ஸோ திமுகவை காப்பாற்றுவதற்காக மெனக்கிறாரு. ஆனா நம்ம முதலமைச்சரால திமுகவை காப்பாற்ற முடியுமா? உங்க கருத்து சொல்லுங்களேன். அமித்ஷா உண்மையா சொன்ன மாதிரியே திமுகவை கிளீன் போல்ட் ஆகிடுவாரா? அதுக்கும் சேர்த்தே பதில் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.